அன்பார்ந்த Mass Debate channel நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். 2 நாளைக்கு முன்னாடி ரஷ்ய அதிபர் புட்டின், அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் உடைய சந்திப்பு அலாஸ்காவில் நடைபெற்றது. அதாவது இந்த சந்திப்பு முடிந்த பிறகு ட்ரம்ப் அமெரிக்காவும் அதனுடைய நோக்கத்தில் வெற்றி பெறவில்லை என்பது வெட்ட வெளிச்சமாகிவிட்டது. அதாவது புட்டின் வந்து சர்வதேச அரசியலில் தான் ஒரு கை தேர்ந்த நபர் என்பதை புட்டின் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நிரூபித்து விட்டார். அதாவது போர் நிறுத்த ஒப்பந்தம் எதையும் அதனுடைய ஒரு புள்ளியை கூட தொட ட்ரம்பால் முடியவில்லை. அதாவது ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா உள்நாட்டுல ட்ரம்புக்கு கடுமையான எதிர்ப்பு. அமெரிக்காவுடைய உலக மேலாதிக்கத்துக்கு ஒரு சரிவு என்பது இந்த காலகட்டத்தில் தொடங்கி இருக்கிறதா நான் வந்து பாக்குறேன். ஏன்னு சொன்னீங்கன்னா, ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அமெரிக்காவில் வெளிநாடுகளில் இருந்து அமெரிக்காவில் இறக்குமதி செய்யக்கூடிய பொருட்களுக்கு ட்ரம்ப் வந்து அதிகமாக வரி விதித்ததன் மூலம் உள்நாட்டுல அமெரிக்காவில வந்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா விலைவாசி உயர்வு கடுமையாக உயர்ந்து இருக்கிறது. ஒரு மிகப்பெரிய முட்டாள்தனத்தை ட்ரம்ப் வந்து பாத்தீங்க சொன்னா செஞ்சிருக்கிறாரு. அடுத்து வந்து பாத்தீங்க சொன்னா இன்னைக்கு அமெரிக்காவுடைய பட்ஜெட் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பட்ஜெட் பற்றாக்குறை 1.8 ட்ரில்லியன் டாலர் அளவுக்கு வந்து பாத்தீங்க சொன்னா இருக்குது. அதனுடைய கடன், அமெரிக்கா நாட்டினுடைய கடன் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அதனுடைய உள்நாட்டு உற்பத்தி விட வந்து பாத்தீங்கன்னு சொன்னா 130% அதிகமாக இருக்கிறது. இந்த சூழல் தான் எப்படின்னா அமெரிக்கா எப்போதுமே போரை விரும்பக்கூடிய நாடு. ஏன்னு சொன்னா அமெரிக்காவுடைய முதல் வியாபாரம் எதுன்னு சொன்னா ஆயுத வியாபாரம் தான். அமெரிக்க அரசாங்கத்தை நடத்துபவர்களே ஆயுத கார்பரேட்டுகள் தான் நடத்துறாங்க. அப்ப ஏன் இந்த போர் இப்போ வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த அமெரிக்கா ஆதிக்கத்திற்கான அந்த சரிவு தொடங்கிருப்புன்னு சொல்றதுக்கு காரணம், முதல்ல வந்து இஸ்ரேலை தூண்டிவிட்டு ஈரான் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தியது. இஸ்ரேல் அடி வாங்குது அப்படின்னு தெரிஞ்ச உடனே நேரடியாக அமெரிக்கா அந்த போரில் பங்கெடுக்க வேண்டிய நிலை அமெரிக்காவுக்கு வந்தது. வந்ததோடு மட்டும் இல்லாம அந்த போர் நிறுத்த முன்மொழிவை முன்மொழிஞ்சது யாருன்னா ஈரான் கிடையாது, அமெரிக்கா தான் முன்மொழிஞ்சது, போரை நிறுத்திக்கலாம்னு சொல்லிட்டு. இப்ப இதன் மூலம் வந்து ஒண்ணு, இப்போ மத்திய கிழக்காசியால ஈரான் வந்து ஒரு ராணுவ ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் பலமான நாடு என்பது நிரூபிக்கப்பட்டாச்சு.
ஆக இஸ்ரேல் மட்டும் அங்க வந்து மத்திய கிழக்காசியால இனி ஆதிக்கம் செலுத்துவது என்பது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அது காலப்போக்கில் அது வந்து குறையக்கூடிய ஏற்பாடுதான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இதன் மூலம் ஏற்பட்டிருக்குது. அதுக்கு அடுத்தது இந்த உக்ரைன் போரை வந்து ரஷ்யாவை இழுத்து விட்டது யாருன்னா இந்த ஐரோப்பிய நேட்டோ நாடுகளும் அமெரிக்காவும் தான். உக்ரைனை நேட்டோவில் சேர்த்து ரஷ்யாவுடைய எல்லையை வந்து நேட்டோவுடைய அணு ஆயுத ஏவுகணைகள், அதாவது குறிப்பாக அமெரிக்காவுடைய அணு ஆயுத ஏவுகணைகளை நிறுத்துவதுதான் அமெரிக்காவுடைய நோக்கமாக இருந்தது. ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா போரை தொடங்கியதுல இன்னைக்கு போரை நிறுத்திக் கொள்வதற்கான அந்த முன்மொழி எப்படி ஈரான் கிட்ட வந்து போரை வந்து தொடங்கிட்டு போரை நிறுத்திக் கொள்ளலாம் என்று அமெரிக்கா முன்மொழிந்ததோ, இன்றைக்கு உக்ரைன் மீது உக்ரைனை தூண்டிவிட்டு போரை தொடங்கியதே அமெரிக்கா தான். இன்னைக்கு போரை நிறுத்திக் கொள்ளலாம் என்று சொல்வது அமெரிக்கா தான். ஆக அமெரிக்காவை நம்பிய உக்ரைன் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இன்னைக்கு நட்டாட்டுல நிக்குது. கிட்டத்தட்ட உக்ரைன் வந்து தன்னுடைய தேசத்தினுடைய பகுதி நாலில் ஒரு பகுதியை ரஷ்யாவிடம் இழந்து விட்டு நிற்கிறது. அது மட்டும் இல்லாம மிகப்பெரிய அளவுக்கு போராட வந்து உக்ரைன் வந்து சிதைந்து போய் கிடக்கிறது, சிதைந்து போயிருக்கிறது. அதனுடைய நோக்கம் நேட்டோல புட்டின் வந்து பேசிவிட்டு அமெரிக்கா அலாஸ்கா வந்து சென்ற பிறகு டொனால்டு ட்ரம்ப் வந்து தன்னுடைய சமூக வலைதளத்துல வந்து என்ன சொல்றாருன்னா, உக்ரைன் வந்து போர் நிறுத்தம் ஏற்படணும்னு சொன்னா ரஷ்யா கைப்பற்றிய கிரிமியா இருக்கக்கூடாது, நேட்டோல உறுப்பினர் ஆகணும் எண்ணத்தையும் மறந்துன்றாரு. ஆக நேட்டோல சேர்க்கணும்னு உக்ரைனை சேர்க்கணும்னு முயற்சி எடுத்தது அமெரிக்காவும் ஐரோப்பிய நேட்டோ நாடுகளும் தான். ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த போரை நிறுத்துவதற்கு இவர்கள் அமெரிக்கா முயற்சி எடுப்பதற்கு மிக முக்கிய காரணம் என்னன்னு சொன்னா, இன்றைக்கு அமெரிக்காவுடைய அரசியல் பொருளாதார ராணுவ மேலாதிக்கத்திற்கு எதிராக சீனாவுடைய வளர்ச்சி. இந்த சீனாவை இந்த ஒட்டுமொத்த பலத்தையும் சீனாவுக்கு எதிராக திருப்ப வேண்டும் என்பதற்காகத்தான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஈரான் போர் நிறுத்த முன்மொழிவும் உக்ரைன் போர் நிறுத்த முன்மொழிவு என்பது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இன்னைக்கு அமெரிக்கா வந்து முன்மொழிஞ்சிருக்குது. ஆக சீனாவை எதிர்ப்பது என்ற அந்த ஒரே அந்த காரணத்துக்காகத்தான் வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த சக்தியை சீனாவுக்கு எதிராக திருப்பணுன்ற அந்த ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அமெரிக்காவுடைய இந்த உக்ரைன் போர் நிறுத்த முன்மொழிவு. அமெரிக்காவை நம்பிய உக்ரைன் வந்து இன்னைக்கு வந்து நான் ஏற்கனவே மீண்டும் சொன்ன மிகப்பெரிய அந்த நாடு உருகுலைந்து போய் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பாதிக்கப்பட்டிருக்கிறது.
ஆனா சீனா வந்து பாத்தீங்க, எந்த அமெரிக்கா வந்து சீனாவை எதிர்க்க வேண்டும் என்று அது நினைத்தாலும் சீனாவுடைய அரசியல், பொருளாதார, தொழில்நுட்ப வளர்ச்சி என்பது அமெரிக்கா நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு அதனுடைய வளர்ச்சி என்பது இருந்து கொண்டிருக்கிறது. அமெரிக்கா உலக சந்தைகளில் இருந்து அமெரிக்காவை அகற்றக்கூடிய வேலையை வந்து பாத்தீங்கன்னு சொன்னா சீனா வேகமாக செய்து கொண்டிருக்கிறது. ஆகவேதான் வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்கா தன்னுடைய ஒட்டுமொத்த பலத்தையும் சீனாவுக்கு எதிராக நிறுத்துவதற்காகத்தான் இந்த போர் நிறுத்த ஒப்பந்தங்களை அமெரிக்கா மேற்கொள்கிறது என்பதை நாம் இந்த நேரத்தில் வந்து கவனத்தில் கொள்ள வேண்டும். சமீபத்தில் பாகிஸ்தானுடைய ராணுவ தளபதி அசீம் முனீர் இரண்டாவது முறையா வந்து அமெரிக்காவுக்கு விஜயம் செய்து டொனால்ட் ட்ரம்பை சந்தித்தது உட்பட வந்து பாத்தீங்கன்னு சொன்னா சீனாவுக்கு ஒரு செக் வைப்பதற்கு பாகிஸ்தானையும் சீனாவோடு தற்போது நெருக்கமா இருக்கிற பாகிஸ்தானையும் பயன்படுத்த வேண்டும் என்ற ஒரு நோக்கமும் அதில் அடங்கியிருக்கிறது என்பதை நாம வந்து இந்த நேரத்துல வந்து கவனத்துல கொள்ளணும் அப்படின்றது கேட்டுக்கொண்டு.